Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் வாசத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுகிற கர்த்தர். நம்ம எவ்வளோ பாரங்கள், இக்கட்டுகள், சோர்வுகள் இருந்தாலும் கூட நீங்கள் நான் ஆராதிக்கிற இயேசு நம்மளை தேற்றுகிறார். என்னென்ன காரியத்தில் நம்ம மனசு வந்து பாரப்பட்டு இருக்கிறோமோ அந்த கவலை வந்து கர்த்தர் நம்மளை தேற்றி அரவணைத்து பரலோகத்தின் நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி ஆண்டவரே, வாழ்க்கையில கைவிடப்பட்டு தேற்றுவார் இல்லையே, கவனிப்பார் இல்லையே என்று சொல்லி ஆண்டவரை இக்கட்டோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் அவையானவரே, நீங்க அவர்கள் ஆற்றி தேற்ற முடியும் சொந்த மார்பில் ஆண்டவரே நீங்க அணைத்து கொள்ளும்படியாய் தூக்கி சுமக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற. வீடுகளில் இருக்கிற கஷ்டங்கள், பாரங்கள், கண்ணீர்கள், வேதனைகளை கர்த்தரப்பா எங்கள் சில பிசினஸ்கள், வேலைகள், தொழில்களை நல்ல ஆசீர்வாதங்களை கர்த்தரப்பா எங்கள் பிள்ளைகள் என்னென்ன தேவையோடு இருக்க அந்த தேவைகள் எல்லாவற்றையும் நீங்க பரிபூர்ணமான ஒரு நன்மைகள், அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை பரவப்பா. வேலை இல்லாத பிள்ளை நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்கப்பா. கர்த்தர் நல்ல வேலை தந்தார், என்னை தேற்றினார் என்று எங்கள் பிள்ளைகள் சொல்லத்தக்கதான எங்கள் குடும்ப தேவையான வேலைகள், வருமானங்கள், ஆசீர்வாதங்களை கர்த்தர் வாக்கி செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.